கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 7/1/2026, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி. காலை 11:35 வரை, பின் தேய்பிறை பஞ்சமி, மக நட்சத்திரம். மாலை 4:38 வரை, பின் பூர நட்சத்திரம். தியாகியம் 45.40 நாழிகைக்கு சித்த யோகம், 25.14 நாழிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று ஸ்ரீ தியாக பிரம்ம ஆராதனை விழா. திருவையாற்றில் சங்கீத வித்வான்கள் சேர்ந்து பஞ்சகீர்த்தனைகளுடன் தியாகராஜருக்கு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திராட நட்சத்திரம் மாலை 4:38 வரை, பின் திருவோண நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:32. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 1 நாளிகை 28 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் அச்சம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் சலனம், சிம்மம் ஆர்வம், கன்னி சிரமம், துலாம் ஊக்கம், விருச்சகம் நலம், தனுசு நிறைவு, மகரம் இரக்கம், கும்பம் வெற்றி, மீனம் புகழ்.